முதல் பிரச்சாரத்திலே இவ்வளவு அடாவடித்தனம் பண்ணுகிறார்களே, நாளை இவர்கள் ஆட்சிக்கு வந்தால்
ஷூட்டிங் மாதிரி நினைச்சிட்டாரு.
ஷூட்டிங் தான், அவர் கம்ப்ளீட்டா ஷூட்டிங் தான் பண்றாரு.
சரி,
அப்போ மேலே ஏறி நிக்க ஏன் பவுன்சருக்கு அங்க என்ன வேலை?
செயலாளர்.
ஷூட்டிங் எடுக்கும்போது ரசிகர்கள் வந்து உடனே முத்தம் கொடுத்துருவாங்க, கட்டி பிடிச்சிருவாங்க, பயந்துகிட்டு.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் pachaitamilan நேயர்களே. இன்னைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளர் டாக்டர் புழல் ஏ தர்மராஜ் அவர்கள் இன்று நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். சமீபத்தில் நடிகர் விஜய் அவர்கள் thamizhagavetrikazhagam என்ற ஒரு கட்சியை தொடங்கி விக்கிரவாண்டியில் முதல் மாநாடு, மதுரையில் இரண்டாவது மாநாடு நடத்திவிட்டு இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிடுவதற்காக கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக தன்னுடைய தேர்தல் பரப்புரையை ஆரம்பித்திருக்கிறார். திருச்சியிலிருந்து அந்த பரப்புரையை தொடங்கி இருக்கிறார். அந்த அவருடைய பரப்புரை தொடங்கும் போதே சில பிரச்சனைகள் வந்தது. இன்று சமூக வலைத்தளங்களில் அவருக்கு எதிரான இருப்பவர்கள் விஜயை பற்றி மிகவும் தரக்குறைவாகவும் மிகவும் ஒரு ஒரு கேவலமான ஒரு விமர்சனத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி இன்று நம்முடைய தர்மராஜ் அவர்களிடம் கேட்க இருக்கிறோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் நாஜி.
வணக்கம் pachaitamilan நேயர்களுக்கு வணக்கம்.
அதான் நாஜி, இப்ப சமீபத்துல விஜய் வந்து பரப்புரையை ஆரம்பிச்சிருக்காரு. திருச்சியிலேருந்து தன்னுடைய பரப்புரையை ஆரம்பிச்சு அவரு எதனால நான் திருச்சியை தேர்ந்தெடுத்தேன் அந்த அந்த நோக்கத்தை திறந்து சொல்லியிருக்காரு. அது மாதிரி போருக்கு போறவங்க அந்த காலத்துல வந்து முதல்ல தன்னுடைய குலதெய்வங்களுக்கு போய் தான் போருக்கு போய் வெற்றி பெறுவாங்க. அதனால நான் வந்து இன்னைக்கு மக்களாகிய உங்களை சந்திக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அதை ஆரம்பிச்சாரு. அப்புறம் தொடர்ந்து போகும்போது சில அவருடைய அந்த மைக் சரியா வேலை செய்யல. மக்கள்லாம் ரொம்ப ஒரே ஒரு ஆரவாரம் பண்ணாங்க. அது தன்னுடைய பரப்புரையை பேசி முடிச்சிட்டாரு. ஆனா இருந்தாலும் அவங்களுடைய தன்னுடைய கட்சியினர் வந்து அவர் என்ன பேசினாருங்கிறத சமூக வலைத்தளங்களை வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் அவரு அப்படி நேராக அடுத்தது அரியலூர் போயிட்டாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைச்சு நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் ஏற்கனவே திரைப்படத்துறையில் மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளத்தை வச்சிருக்கார்.
இளம் வயது ரசிகர்கள் அவருக்கு அதிகம்.
ஆமா.
அந்த இள வயது ரசிகர்கள் எல்லாம் இப்போ என்னவா இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்சிமம் எல்லாருமே ஐடி கம்பெனியில் வேலை பார்த்து லட்சக்கணக்கான ரூபா சம்பளம் வாங்குறவர்களும் அதிகமாக இருக்காங்க. இதில் ஆண் பெண் இருதரப்பும் இருக்காங்க.
சரி.
அதுதான் இதை பார்க்கணும். ஆண் பெண் இரண்டு தரப்புமே விஜய் என்று ஒரு வெறியோட அந்த பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான குரலாக இருக்கு அவங்களுடைய குரல்.
சரி.
ஆக தொண்டர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அலையா திரண்டிருக்காங்க.
சரி.
ஆந்திராவில் சஞ்சீவிக்கு திரண்டது போல இவருக்கு த திரண்டிருக்காங்க.
சரி.
இப்போ திருச்சியில் நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் தேர்தல் பிரச்சாரம்.
ஆமா.
அது முதல்ல நம்ம பார்க்கணும், அந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும். முதல் தேர்தல் அவர் என்ன சொல்றாருன்னா, trichy வந்து எல்லாருக்குமே டர்னிங் பாயிண்ட்டு, ஒரு திருப்பு முனை அப்படின்னு அண்ணா அங்கதான் முதல்ல நிற்கிறதுக்காக தேர்தலில் நிற்பதற்கு முடிவு செய்தாருன்னு சொல்றாப்புல.
trichy தொகுதியை திருச்சியை ஓகே ஓகே
ஆமா, trichy தொகுதி இல்லை, திருச்சியில தான் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலில் நிற்பதற்கு முடிவு செய்யறாங்க.
ஓகே ரைட்.
அண்ணா நிற்பதற்கு சொல்ல, அந்த தேர்தலு ஆமா, அது வரைக்கும் இயக்கமா இருந்த அந்த திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் களத்தில் நிற்பது அப்படிங்கிற முடிவை எடுக்கிறாங்க.
தேர்தலில் நிற்பதுக்கு. ஓகே.
அது திருச்சியில தான் எடுக்கிறாங்க. அதை தான் அவர் திருச்சியில அண்ணா நிற்பதற்கு முடிவு எடுத்தாருங்க. அதை கொஞ்சம் தெளிவுபடல அவர், அது அவர் தெளிவுபடல.
ஓ
அப்படின்னா அண்ணா அந்த தொழில நிக்கிறதுக்கு அவர் முடிவு எடுக்கல.
ஆ அப்படிதான் நினைக்க வேண்டியிருக்கு.
அது எல்லாரும் அப்படிதான் நினைக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு அதுதான் நினைச்சிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம சொல்றதுதான் முதல் கருத்தா இருக்கும் இது.
சரி. ஓ சரி
அது திராவிட முன்னேற்ற கழகம் இனி தேர்தலில் நிற்பதற்கு முடிவெடுக்கிறாங்க. அதுதான் திருச்சியில நடந்தது.
சரி.
அதுக்கு அடுத்தபடியான டர்னிங் பாயிண்ட்ல வந்து நாங்க கொள்கை தலைவராக வச்சிருக்கக்கூடிய பெரியார் வாழ்ந்த மண் அப்படிங்கிறார். பெரியார் அங்க ரொம்ப கோல வச்சுனார் அப்படிங்கிறத அந்த trichy கோயில் எல்லாம் எதிரிலேயே, ஆமா சீரடி கோயில்ல, ஸ்ரீரங்கம் கோயில்ல பெரியாருக்கு எதிரிலேயே செலவு வச்சிருக்கக்கூடிய அந்த ஆளுமையை பற்றி அவர் சொல்றாரு.
ஆமா, ஸ்ரீரங்கம் கோயில்ல சிலை இருக்கும் சொல்றாரு.
அதை அதனால இது வந்து எங்க கொள்கை தலைவருங்கிறத அவர் சொல்றார், சுட்டி காட்டுறாரு.
ஆமா. ம் ம்
அதுக்கப்புறம் எல்லா போருக்கு ராஜாக்கள் புறப்படுவாங்க. அவங்க குலதெய்வ கோயில்கள்ல சாமி கும்பிட்டு பலி எல்லாம் கூட கொடுப்பாங்க. அது அவர் சொல்ல இல்லை. ஆனா அவரு அதை ராஜாக்கள் வந்து கும்பிட்டுட்டு தான் போவாங்க அப்படிங்கிறத சொல்றார். திருச்சியில வந்து கோயிலுக்கு பதிலா நான் மக்களாகிய உங்களை சந்தித்து வணங்கி இந்த தேர்தல் பிரச்சாரத்தை நான் எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அதை சொல்றாரு.
சந்திக்க வந்திருக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் தெளிவா மக்களுக்கு புரிய வைக்கணும். அதாவது நம்ம மக்களுடைய பழக்க வழக்கம் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி செய்திகளை கொண்டு போகணும். அதுல கொஞ்சம் பின்னடைவு அந்த செய்தியா தவிர, ஆமா, அதை உங்களுக்கு வலியுறுத்தினவங்க அறிவுரை கொடுத்தவங்க எல்லாம் நிறைய இருக்காங்க இல்லையா?
அதுல தவறிட்டாருங்கிறீங்க. சரி.
நம்ம யாரையுமே குற்றம் சொல்ல முடியாது. அவங்களும் புதுசு தானே, ஒரு இயக்கத்தினுடைய முதல் தேர்தல் பிரச்சாரம் தானே.
கண்டிப்பா.
அதை நம்ம தவறா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இன்னும் கொஞ்சம் தெளிவா சொன்னா மக்களுக்கு நல்லா புரியுங்கிறது சொல்றோம்.
சரி.
அது பண்ணியிருக்காங்க. நல்ல மாஸ், சரியான மாஸ், எந்த விதத்திலும் குறை சொல்ல முடியாது. ஆனால் அந்த தொண்டர்கள் வந்து ஒரு கட்டுப்படுத்துகிற நிலையில இல்லை. இதான் அங்கே இருக்கிற மைனஸ்.
சரி.
இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ எல்லா கட்சியிலுமே நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த கட்சி நிர்வாகிகளே தொண்டர்களாக மாறிடுவோம். தொண்டர்களாக மாறி அதை சீரமைக்க ஆரம்பிச்சிருவோம்.
ஆமா,
இப்போ அந்த அந்த மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேரண்டிஸ் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. தலைவர்கள் வராங்கன்னா, இப்போ நம்ம தலைவர் வராங்கன்னா நம்ம என்ன பண்றோம், அங்கே நில்லு இங்கே நில்லு, நம்ம பத்து பேர் அங்கே அந்த ஒழுங்குபடுத்துறோம்.
ஒழுங்குபடுத்துறோம்.
ஸோ இந்த ஒழுங்குபடுத்தல்ங்கிறது வந்து அங்கே எந்த இடத்துலையும் பார்க்க முடியல.
இல்ல
அது மிகப்பெரிய ஒரு குறையா இருந்தது. அப்படின்னா அந்த நிர்வாகத்திற்கு சரியான நிர்வாகம் அமைச்சிருக்காங்களா, சரியான மாவட்ட நிர்வாகங்களை அவங்க செய்திருக்காங்களா, இல்லை அந்த நிர்வாகங்களுக்கு அவங்க பயிற்சி அளிச்சிருக்காங்களா, அந்த கேள்வி எல்லாம் கூட இன்னும் இருக்கு. ஏன்னா ஒரு களத்துல போறது இது வந்து தேர்தல் களம், இது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது.
கண்டிப்பா.
அவருக்கு மக்கள் இருக்கு, செல்வாக்கு இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா தேர்தலில் இதுக்கு முன்ன பல ஆண்டு காலம் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்துல பெற்ற இரண்டு அரசியல் கட்சிகள் இருக்கு இல்லையா?
ஆமா
திமுக இருக்குது, அண்ணா திமுக இருக்குது. இவெல்லாம் மாபெரும் ஜம்பவான்கள்,
ஆமா, கட்டு கட்டுக்கோப்பான அமைப்பு.
அடிக்கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்கிறவங்க, கட்டுக்கோப்பான அமைப்பு. வர்றாருன்னா அப்படியே மாவட்ட செயலாளர் கண்ட்ரோல்ல அப்படியே நிற்பாங்க. மாவட்ட செயலாளர் அப்படின்னா நிற்கும், இப்படின்னா நிற்கும். அதை பார்த்துருப்பீங்க நீங்க.
கண்டிப்பா.
இப்ப அதே மாதிரி அண்ணன் திருமாவளவனுடைய அமைப்புல கூட நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே திருமாவளவன் அப்படி திரும்பி பார்த்தாருன்னா அந்த அமைப்பு கண்ட்ரோல் இருக்கும். ஒன் மேன் ஷோவா இருந்தா கூட அவர் அப்படின்னாருன்னா அங்க உடனே டாஸ் பண்ணிடுவோம். அந்த அந்த ட்ரைனிங் அந்த இது நீங்க கொடுத்ததா எனக்கு தெரியல.
இல்ல, நீங்க திருமாவளவன் உதாரணம் காட்டுறீங்க, உண்மைதான்.
ஆ
ஆனா ஒரு காலத்துல நீங்க சொன்ன மாதிரி திருமாவளவன் பேசும்போது கூப்பாடு போட்டா கூட நிப்பாட்டினா நின்றுவாங்க. ஆனா சமீபத்துல இப்ப நடந்த கூட்டங்கள்ல பாத்தீங்கன்னா திருமாவளவனே மேடையில இருந்தேப்பா அந்த கொடி கம்பத்தை அவுக்காதீங்கப்பா, அங்கேயே போட்டு போங்கப்பா, எடுக்காதீங்கப்பா, நீங்க பாட்டு தூக்கிட்டு போடுறீங்க, ஒவ்வொன்றுக்கும் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் நான் கட்டிட்டு இருக்கேன், நீங்க வைங்கப்பா வைங்கப்பா அப்படிங்கிற மாதிரி கால சூழ்நிலை மாறி போச்சுனாச்சு.
மாறி இருக்கு.
உண்மைதானே?
இல்லை உண்மைதான், அதை நான் இல்லைன்னு சொல்ல. அதிகாரத்துக்கு வந்த பிறகு, அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்பு இருந்த கட்டுப்பாடு அதிகாரத்துக்கு வந்த பிறகு அவங்ககிட்ட இல்லைங்கிறத நீங்க சொல்றீங்க, அதை தான் நீங்க சுட்டி காட்டுறீங்க.
இல்ல கண்டிப்பா.
ஆனா ஒரு அமைப்பு தோற்றுவிட்டு வர காலத்துல அந்த கட்டுப்பாடு இருந்ததுங்கிறது தான் இப்ப நான் சொல்றேன்.
சரி.
அதுதான் நான் இப்ப விஜய் வந்து இப்பதான் ஆரம்பிக்கிறார்.
ஆமா
அதனாலதான் அந்த ஆரம்ப கட்ட விஷயத்தை நம்ம இதுல பேச வேண்டியிருக்கு.
சரி.
அப்படி ஒரு கட்டுப்பாடை எல்லாரும் வைத்திருக்கும் போது விஜயினுடைய பின்னணியில இருந்து செயல்பட்ட தலைவர்கள், அவருக்கு அடுத்தபடியாக அடுத்த நிலையில் இருந்தவர்கள் மக்களை திரட்டி இருக்கிறார்கள் அல்லது மக்கள் தன்னெழுச்சியா வந்திருக்கிறார்கள் என்று இரண்டு விதமாக வைத்துக் கொண்டால் கூட ஒரு சிலர் திரட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க, ஒரு சிலர் தன்னெழுச்சியா வந்தது என்று சொல்கிறார். இப்ப நான் பார்க்கும்போது கூட திரட்டப்பட்டது என்பதை விட தன்னெழுச்சியா வந்ததுன்னு தான் என்னால கூட பார்க்க முடியுது.
ஆமா
நம்ம சும்மா யாரையோ எதுவும் பேசுறதுக்கு ஆள் இல்லை. நம்ம நம்ம அனுபவமும் அப்படி பேசக்கூடாது.
கண்டிப்பா.
என்ன களம் இருக்குதோ அதை தான் நம்ம பேசணும். விஜய் ஒன்றும் நமக்கு விரோதி கிடையாது. பட் அதனால நம்ம வந்து அவரை பற்றி மைனஸா நம்ம பேச வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை.
பேச முடியாது.
மைனஸ் இருந்தா பேசலாம், இருக்கிறத சொல்லிட்டோம்.
கண்டிப்பா
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விமான நிலையத்திலையும் அவர்கள் தொண்டர்கள் நடந்து கொண்ட விதங்கள் ரொம்ப அநாகரிகமானது.
கொஞ்சம் அநாகரிகமா தான் இருந்துச்சு.
அதை நம்ம பார்க்கணும். இப்ப எல்லா தலைவர்களும் விமான நிலையத்துல வந்து இறங்குறாங்க, அவர்களுக்கு தொண்டர் இல்லாம இல்லை. அந்த தொண்டர்கள்லாம் அந்த கட்டுப்பாட்டை மீறி அந்த ஏரியாவுக்கு அதிகமா போறதில்லை இல்லையா? அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு.
கண்டிப்பா இருக்காது.
மத்திய அரசுடைய விமான நிலையத்தினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வேற, தமிழ்நாடு அரசுடைய விமான நிலையத்திற்கு வெளியே வந்தா தமிழக அரசுடைய கட்டுப்பாடு, விமான நிலைய காம்பவுண்டுக்குள்ள மத்திய அரசுடைய கட்டுப்பாடு.
ஆமா ஆமா கட்டுப்பாடு.
சோ விமான நிலையத்திற்குள்ளார இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் என்ன, விமான நிலையத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் என்னங்கிறதெல்லாம் அந்த நிர்வாகிகளுக்கு பயிற்சி அளிக்கணும்.
கண்டிப்பா
அப்ப அந்த கட்டுப்பாட்டை மீறி அவங்க இது பண்ண மாட்டாங்க.
வரமாட்டாங்க.
அதெல்லாம் பயிற்சி இல்லைன்னு நான் சொல்ல வரேன். அந்த பயிற்சி இல்லாதது அது விமான நிலையத்தை அது வந்து என்ன மக்களுக்கு வந்து இப்ப அங்கேயே பேசு பொருளானது என்னன்னா, இவருங்க முதல் பிரச்சாரத்திலே இவ்வளவு அடாவடித்தனம் பண்ணுகிறார்களே, நாளை இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு காட்டு மிராண்டித்தனமாக மக்களையும் வந்து இவங்க சீர்படுத்த முடியாது.
ரைட்டு தான், உண்மை. ஆ
ஒரு காட்டு மிராண்டித்தனமா செயல்பட்டாங்கன்னா எப்படி ஒரு நல்லாட்சி கொடுக்க முடியும் அப்படின்னு எதிர்கட்சிக்காரனும் இல்ல மக்கள்லயும் நடுநிலையாளர் இருக்காங்கல்ல, இப்ப இவர் சாராதவங்க இருப்பாங்கல்ல, இல்ல அவங்களுடைய மனநிலை எப்படி போகுதுன்னா என்ன, நம்ம விஜய்கிட்ட ரொம்ப எதிர்பார்த்தோம்,
அப்படின்னு எதிர்கட்சிக்காரங்க கேட்பாங்க. ஆமா இருப்பாங்க இருக்காங்க. கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா அது கிடைக்கலையே அப்படின்னு மக்களுடைய மனநிலை போகும்.
இதுல இன்னொரு மோசமான சம்பவம் என்ன தெரியுமானாச்சு, அந்த பரப்புரை பண்ணும்போது வட மாநிலத்துல வந்து மீடியா வந்திருக்காங்க.
ம் ம்
ஒரு மீடியாக்காருடைய இப்ப ஒரு ரிப்போர்ட்டர் வந்து கேமராவுக்கு முன்னாடி நின்று இந்த மாதிரி அவர் ரிப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி இந்த மாதிரி விஜய் வந்திருக்காரு, மாநாடு நடந்துட்டு இருக்கு, ஏகப்பட்ட மக்கள் வெள்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம்
ஆனா அந்த நீங்க சொல்ற ரசிகர்கள் வந்து அந்த தோலை துண்டை போட்டுக்கிட்டு அவருக்கு முன்னாடி கேமரா முன்னாடி டான்ஸ் ஆடவும், அந்த துண்டை கொண்டு அவர் கழுத்துல போடவும், அவர் தலையில வந்து தலப்பா கட்டுறதும், இதெல்லாம் பார்க்கும்போது நீங்க சொன்ன மாதிரி பொதுமக்களுக்கு அவர் மேல நீங்க சொன்ன மாதிரி தான் உண்மையிலே ஒரு ஒரு அதிருப்தியாக நிலவக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கு.
ம்
அதுல
இல்ல அதிருப்திங்கிறது வந்து இப்படிதான் உருவாகும். இந்த அதிருப்திங்கிறது இப்படிதான் உருவாக்கும்.
உருவாகும்.
அந்த தொண்டர்களை நாம வந்து தனி பயிற்சி களத்துல உருவாக்கணும்.
கண்டிப்பா.
அவங்கள முதல்ல பயிற்சி களத்துல நீ இப்படிதான், நாங்க இப்படிதான், இதுதான் பொசிஷனுங்கிறத அவங்களுக்கு விளக்கணும். நீங்க எதையுமே விளக்காம ஒரு மக்கள் சார சாரையா வரும் பொழுது இன்னும் ஓரளவு பரவாயில்லன்னு சொல்லணும். இல்லைன்னா பெரிய நான் நினைச்சது பெரிய அசம்பாவிதம் நடக்கும்னு எதிர்பார்த்தேன்.
ஓ
ஆனா விமான நிலையத்திலிருந்து அந்த ஸ்பாட்டுக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரத்துக்கு மேல ஆயிருக்கு.
ஆமா, ஆக்சுவலா வந்தா ஒரு இருபது நிமிஷம் ஆகுங்கிறாங்க.
பத்து அது மேக்சிமம் விமான நிலையத்தினுடைய விமானம் வந்து இறங்குற தளத்துல இருந்து இந்த ஸ்பாட்டுக்கு பத்து கிலோமீட்டர் தான்.
மரக்கடை.
மரக்கடை ஸ்பாட்டுக்கு பத்து கிலோமீட்டர் தான்.
சரி சரி.
அதே மாதிரி அந்த மரக்கடையில ஒரு பெரிய லீடர் லட்சக்கணக்கான மக்கள் கூடுவாங்கன்னு தெரிஞ்ச ஒரு அமைப்பு அவங்க என்ன பண்ணிருக்கணும்னா, அந்த மரக்கடையில துட்டி வரைக்கும் சவுக்க கம்புகள் எல்லாம் கொஞ்சம் வேலி மாதிரி அமைச்சு அந்த வண்டி அங்க வந்து சரியா ஃபார்ம் பண்ணி பத்திரிகையாளரை டிவி நிர்வாகிகளை சந்திக்கிற அந்த இடத்துல வந்து போஸ்ட் பண்ற மாதிரி பண்ணியிருக்கணும்.
யாரு பண்ணியிருக்கணும்?
அந்த நிர்வாகம் பண்ணியிருக்கணும், அந்த கட்சியை சார்ந்தவங்க தான் பண்ணியிருக்கணும். ஏன்னா அவங்க எல்லா பொறுப்பையுமே அவங்க தான் எடுத்துக்கிட்டாங்க.
இல்ல நிர்வாகம் பண்ணணுமா இல்ல அங்க இருக்கிற காவல்துறை பண்ணணுமா?
இல்ல காவல்துறைக்கு அந்த ரோலே கிடையாது. ஏன்னா அவங்க காவல் கோர்ட் வந்து எல்லா விதத்திலையும் நீங்க தான் பாத்துக்கணும்னு சொல்லிடுச்சு.
சொல்லிட்டாங்க.
கோர்ட் வந்து நிறைய உத்தரவு போட்டுச்சு.
சரி
அந்த உத்தரவுல காவல்துறையை நீங்க வந்து தட்டி அடிக்கணும் அப்படிலாம் சொல்ல இல்லை.
சரி, கண்டிப்பா
அது உங்க கட்சி நிகழ்ச்சி. கட்சி நிகழ்ச்சி நீங்க அந்த வேண்டிய எல்லா இதுவும் பண்ணியிருக்கணும். உங்க தலைவர் அந்த குறிப்பிட்ட ஏரியாவுக்குள்ள வந்து நின்றுக்கணும். அந்த குறிப்பிட்ட ஏரியாவுக்குள்ள உங்களுடைய மாவட்ட நிர்வாகம், மாநில நிர்வாகம் அந்த ஏரியாவுக்குள்ள ஃபார்ம் ஆயிருக்கணும். அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட நீங்க வந்து செய்தியை கொண்டு போயிருக்கணும்.
கண்டிப்பா.
இது வந்து அரசியலுங்கிறது அப்படிதான் நம்ம கொண்டு போகணும். அதுல நிறைய தவறு. மேல கூட அவர் ஏறி நிக்கிறாரு, அவர் சினிமா மாதிரியே தான் பண்றாரு.
ஓ, ஷூட்டிங் மாதிரி நினைச்சிட்டாரு.
ஷூட்டிங் தான், அவர் கம்ப்ளீட்டா ஷூட்டிங் தான் பண்றாரு.
சரி,
அப்போ மேல ஏறி நிக்கிறாரு. முதல்ல ஒரு துண்டை தூக்கி ஒருத்தன் போடுறான். அந்த ஒரு துண்டை எடுத்து அவர் தோல்ல போடுறாரு. சோ அதுவே வந்து அவர் அவர் செய்த அந்த தவறான முடிவு தான் அடுத்தடுத்த துண்டுகளை தூக்கி அங்க எரியறதுக்கு காரணம்.
ஏறிடுறது
அப்போ தலைவர் காருக்குள்ள இருந்து வெளியே வரும்போது தலைவர் ஒரு துண்டோட வர வேண்டியது தானே.
கரெக்டு.
கட்சி என்ன, நீங்க கட்சின்னா என்னது?
ஆமா,
அப்போ உங்க கட்சி அடையாளமா வெளியே வாரீங்க வண்டிக்குள்ள இருந்து வெளியே வரும்போது அந்த துண்டை போட்டு நீங்க வந்தா உங்களுக்கு இன்னொரு துண்டு எரிஞ்சிருக்க மாட்டான் இல்லையா?
கண்டிப்பா வராது,
ஒரு துண்டு எரியலைன்னா நூறு துண்டு எரிய மாட்டான் இல்லையா?
தெரிய மாட்டான்,
அப்ப அதை உருவாக்குனது யாரு? நீங்க. தவறுகள் நம்ம பக்கம் இருக்கு. அதே மாதிரி பாருங்க, யார் நிக்கணும்? வேன்ல நின்று ஒரு தலைவர் பேசினா அந்த வேன்ல அந்த கட்சியினுடைய அடுத்த கட்ட தலைவர்கள் நிக்கணும்.
நிப்பாங்க.
நிக்கணும் தானே முறை.
அந்த மாவட்ட செயலாளர்
ஏன் பவுன்சருக்கு அங்க என்ன வேலை? ஷூட்டிங் எடுக்கும்போது ரசிகர்கள் வந்து உடனே முத்தம் கொடுத்துருவாங்க, கட்டி பிடிச்சிருவாங்க. பயந்துகிட்டு நீங்க பவுன்சர் ஒரு பத்து பேரை வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
பவுன்சர் யார் வைப்பா?
சினிமா சினிமா நடிகர்களும் வைப்பாங்க.
யாரு பவுன்சர் வைப்பா? இப்ப நம்மளாம் இருபத்தஞ்சு முப்பது வருஷம் நான் இயக்கம் நடத்துறோம். நம்ம எத்தனை பவுன்சர் என்னைக்கு வச்சுக்கிறோம்?
நம்ம தான் பவுன்சர் தலைவருக்கு.
இல்ல சொல்றேன், ஏன்னா நான் பவுன்சர் வைக்கணும்னா கட்டுப்பாடு இருக்கும்போது அந்த பவுன்சர் ஆளாளுக்கா கட்டுப்படுத்தும், எல்லாருமே கட்டுப்படுத்துவாங்க.
கண்டிப்பா
அங்க நிற்கிறவங்க கட்டுப்படுத்துவோம், அங்க இருக்கவங்க கட்டுப்படுத்துவோம்.
கண்டிப்பா
ஸோ அங்க பவுன்சருக்கு வேலை இல்லை. கட்டுப்பாடே இல்லாத ஒரு இடத்துக்கு தான் பவுன்சர் தேவை.
கண்டிப்பா
அப்ப பவுன்சருக்கு வந்து அங்க என்ன வேலை? மீடியா முழுக்க ஆல் ஓவர் இந்தியாவில் உலக நாடு முழுவதும் ஒளிபரப்பாயிட்டு இருக்க ஒரு மீடியாவில் விஜய் மட்டுமே நின்று பதினஞ்சு நிமிஷம் பேசுறாரு, இல்ல பத்து நிமிஷம் பேசுறாரு. ஆனா அவருடைய ரெண்டாம் கட்டம் மூணாம் கட்டம் அல்ல அந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட நிர்வாகம் யாருமே இல்லை, அவரை சுத்தி அஞ்சு பவுன்சர் நிக்கிறாங்கன்னா அது அரசியல் கட்சி தேர்தல் பிரச்சாரமா?
அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புது.
என்னை பொறுத்த மட்டும் நான் வந்து அது அரசியல் கட்சி பிரச்சாரமா இருந்தா எப்படி செய்யணும்னா இப்படி நான் சொன்ன மாதிரி தான் செய்யணும்.
கரெக்ட், அப்படிதான்.
அதுதான் அரசியல் பிரச்சாரம். ஏன் அதை செய்ய தவறுனாங்க அப்படிங்கும்போது இது வந்து ரசிகர்களை வந்து மீண்டும் மீண்டும் அப்படியே வந்து அவங்கள ஒரு அடக்கத்துக்குள்ள வச்சுக்கிறது.
சரி,
புரியுதுங்களா?
புரியுது.
ஓ, நல்ல ஒரு தலைவரா இருந்தா அரசியல் தான் பண்ணணும், அரசியல்ல நான் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வரணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருந்திருந்தா விமான நிலையத்தை விட்டு வெளியே வந்த உடனே அந்த வேன்லயே அவரு மேலதானே நின்று இருக்கணும்.
அதான் ரோட் ஷோக்கு தான் அனுமதி கொடுக்கலையே.
ரோட் ஷோக்கு அனுமதி கொடுக்கலன்னா ரோட்ல நீங்க பல பேர் கூட்டமா வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் அனுமதி கொடுக்கல.
சரி,
நீங்க மேல நிக்க கூடாதுன்னு யார் சொல்றா?
இப்ப இன்னைக்கு ஒருத்தர் என்ன சொல்றாருன்னு ஒரு ஒரு பத்திரிகையாளர் சொல்றாரு, இது வந்து திமுக ஆட்சி வந்து வேணும்னே வந்து விஜய்க்கு ஒரு அமுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்தாங்க. அதாவது ரோட் ஷோ நடத்தினா விஜய்க்கு வந்து கூட்டம் அதிகமா வரும், நிறைய பப்ளிசிட்டி வரும், நிறைய மக்கள் வருவாங்க.
அதாவது கரெக்டு,
அது கொடுத்திருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு மக்கள் வந்து ஒரே இடத்துல கூட வேண்டிய அவசியம் இருந்திருக்காது.
ஆமா, ஆஹ் அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
எல்லாம் அங்கங்க தலைவரை பார்த்துட்டு போயிருப்பான். இவங்க அதை அனுமதி கொடுக்காததுனால
இப்ப அதை சொல்றதுதான், அதை அதை நான் சொல்றதுக்குதான் அது அவங்க அனுமதி இல்லை. கோர்ட்டு தான் போனாங்க.
சரி
கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு சில ரூல்ஸ் கொடுத்து ஃபாலோ பண்ண.
விதிமுறைகள் ஆமா
அப்ப என்ன சொல்லுச்சுன்னா, உங்களுக்கு முன்னாலும் பின்னாலும் பல வண்டிகள் உங்களை பின்தொடர்ந்து வரக்கூடாது.
வரக்கூடாது. கரெக்ட்.
ஒண்ணு சொன்னது என்னன்னா, உங்களை பின்தொடர்ந்து வரக்கூடாது. உங்களுடைய அதாவது டூ வீலர்ல உங்களை சுற்றி வாரதும் கார்களில் அதிகமாக வராம ஒரு அஞ்சு வண்டி உங்களை தொடர்ந்து வரலாம்.
ஆமா,
ஒரு அஞ்சு ஆறு வண்டி நீங்க வச்சுக்கிடுங்க. இப்ப நம்மகிட்ட அஞ்சுன்னா ஒரு பத்து வச்சுக்கிடுவோம்.
அவ்வளவுதான்.
அதுக்காக முந்நூறு வண்டி உங்களுக்கு பின்னால தொடர்ந்து வர முடியாது. அதுக்குத்தான் அனுமதி கொடுக்கல. ஆனா விஜய் வந்து மேலே ஏறி அங்க நின்றுட்டு வந்திருந்தால் பத்து கிலோமீட்டருக்கு ரெண்டு சைடும் மக்கள் விஜயை பார்த்து அவர்களுடைய ரசிக ரசிகர்கள் இல்ல தலைவரை அவங்க ஆரவாரப்படுத்தி அவங்க வந்து ஒரு ஆசுவாசப்படுத்தி பார்த்துட்டோம், தலைவரை பார்த்துட்டோம், அந்த பார்த்துட்டோம்னு சொல்லிட்டு அங்கங்கேயே அங்கங்கேயே அவரவர் வேலையை பார்த்துட்டு அந்த பத்து கிலோமீட்டர் ஜாம் ஆகாம போயிருக்கும்.
கொண்டாடி இருப்பாங்க, இருக்கும்.
இங்க நம்மளுக்காக காத்திருக்க தொண்டர்கள்ட்ட நம்ம கருத்தை நல்லபடியா சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
இதை சொல்லாம என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த சினிமா மாதிரியே தான் ஓட்டுறாங்க.
சரி,
காருக்குள்ளே பத்து கிலோமீட்டர் வரக்கூடிய அந்த ஏழு மணி நேரமும் விஜயே காருக்குள்ளே அடைச்சிட்டாங்க.
ஆமா,
பஸ்ஸுக்குள்ளே ஏழு மணி நேரம் அடைஞ்சிருக்காரு. அங்க உள்ள ஏழு மணி நேரம் அவர் என்ன செய்வார்? நான் கேட்கிறேன், அவர் உள்ள என்ன செய்திருப்பாரு?
ஒண்ணு தூங்கணும், இல்லைன்னா உட்கார்ந்து மக்களை பார்த்து கை காட்டிட்டு வரணும்.
இல்ல அதான் கேட்கிறேன், ஏழு மணி நேரம் ஒண்ணு அது மேல போகணும். கை காட்டணும்னா நீங்க மேல போகணும்.
ஆமா,
நீங்க கூலிங் கிளாஸ் கண்ணாடி போட்டு இருக்கிறீங்க, நீங்க இருக்கிறது மக்களுக்கு தெரியாது. இல்ல ஒயிட் கிளாஸாவது போட்டிருக்கணும். உங்க வண்டியில நீங்க இருக்கிறதே மக்களுக்கு தெரியாது. நீங்க எந்த சீட்ல உட்காந்துருந்தீங்க யாருக்கு தெரியும்?
சரி.
தெரியாது. அப்போ மேல அது நிக்க வேண்டியதை விட்டுட்டீங்க. ரெண்டாவது, காருக்குள்ள ஏழு மணி நேரம் நீங்க அடைஞ்சு கிடந்திருக்கிறீங்க.
ம். இல்லை, ஏர்போர்ட்ல இருந்து
இல்ல உங்களுக்கு ஏசி இருக்கு சார், நீங்க அடைஞ்சு கிடக்குறீங்க. நான் அதை சொல்ல வரல.
ஆ கண்டிப்பா
உங்களுக்கு ஏசி இருக்கு, நீங்க ஏழு மணி நேரம் அடைஞ்சிருக்கீங்க. ஆனா ஏழு மணி நேரம் தொண்டை ஏசியில உட்காரல.
அவன் காலைல ஏழு மணிக்கே வந்து காத்து கிடக்கான்.
ஏழு மணி நேரம் தொண்டன் காத்து கிடக்குறான்.
அதான்
அவனுக்கு குடிக்க தண்ணி கிடையாது.
கிடையாது, வெயில்.
அவன் குழாயில இந்த வீடுகள்ல இருக்கிற டேங்க் தண்ணியை பிடிச்சி இந்த குரங்குகள் வந்து சொல்லக்கூடாது, சாரி, அதுங்க சில நேரம் தண்ணி கிடைக்கலன்னா அது மாதிரி ஏதாவது கிடைச்ச இடத்துல குடிச்சுக்கோ. அது மாதிரி தொண்டர்கள் தண்ணி கிடைக்காம அங்கங்க இருக்கக்கூடிய வாட்டர் டேங்குகள்ல வீடுகள்ல மேல ஏறி அதுல இருக்க தண்ணியை குடிக்கிற காட்சியெல்லாம் பார்த்தோம்.
புரியுதுங்களா?
கண்டிப்பா
ஒரு ஹாஸ்பிட்டல் சீட்டு மேலே ஏறி தொங்கி ஒரு பள்ளிக்கூடம், ஒரு இஸ்லாமிய சகோதரர் பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்துல சீட்டு மேல ஹாஸ்பிட்டல் சீட்டு மேல எத்தனை பேர் உட்கார முடியும்?
தாங்காது இல்ல,
தாங்குமா? பில்டிங்னா கூட பத்து பேர் தாங்க. அதுல போய் உட்கார்ந்து அந்த அந்த ஷீட்டே உடஞ்சி எல்லாம் உள்ள விழுந்து, அது ஒரு பக்கம். அந்த மாதிரி மரங்கள் மரங்கள் செடிகள், அந்த மரம் செடிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அங்கங்க அங்கங்க ரசிகர்கள் தலைகள் தொங்குறாங்க.
நாசமாகுது மனித தலைகள்.
அது வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியாது. ஒரு தலைவனை பார்க்கணும், தான் ரசிகனை பார்க்கணுங்கிற ஆர்வத்துல அவங்க வந்திருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு அப்படி வருவாங்கன்னு தெரிஞ்சு நம்ம அவங்களுக்கு இவ்வளவு காலகட்டம் கொடுத்துருக்க கூடாது. எத்தனை மணி நேரம்? ஏழு மணி நேரம்.
ஏழு மணி நேரம்
ஏழு மணி நேரம் காலகட்டம் கொடுத்து, சரி வந்தீங்க, பதினஞ்சு நிமிஷம் பேசுனீங்க, நீங்க என்ன பேசுனீங்க சொல்லுங்க, என்ன பேசுனாங்க?
கரெக்டா
இல்ல விஜய் பதினஞ்சு நிமிஷம் அதுல பேசினாரு, அவர் என்ன சார் பேசினாரு? அவர் பேசுனதெல்லாம் ஏற்கனவே வாட்ஸ்அப்லயும் முகநூல்லையும் பேசுனது தான் பேசினார்.
வந்ததா?
ஏதாவது ஒரு விஷயம் அவர் பேசுறதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப்லயோ முகநூல்லையோ நம்ம இளைஞர்களால் நம்ம மக்களால் சொல்லப்படாத ஒரு விஷயத்தை அவர் சொன்னதா சொல்லுங்க.
கண்டிப்பா.
நானும் எல்லாம் கவனிச்சேனே, அவர் எல்லாமே இதுக்கு முன்னே இளைஞர்கள் பேசுனது தான் பேசுறாரு.
சரி,
இளைஞர்கள் வந்து திமுக ஆட்சியை பற்றி கேட்ட கேள்வியை தான் அவரு கேட்காரு.
தேர்தல் வாக்குறுதி
இளைஞர் ஆமா ஆமா கேட்டாரு. இது எல்லா இளைஞரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
கேட்கிறாங்க. ஆமா,
அதே மாதிரி இளைஞர்கள் தான் மத்திய அரசை நோக்கி மோடி அரசை நோக்கி வைக்கக்கூடிய கேள்விகள் தான் இவர் கேட்டார். நான் புதுசா ஏதாவது ஒரு கேள்வி கேட்பாரு, ஒரு விசித்திரமான கேள்வி அப்படின்னு பார்த்தேன். எந்த கேள்வியுமே இல்லை, எல்லாமே ஒரே கேள்வி, ராங்காங்கள் அந்த அந்த மாதிரிப்பட்ட ஒரு ரெண்டு வார்த்தைகளை தான் ஏதோ மக்கள் ஒரு புதுசா. இப்ப அந்த ரஜினி சொல்லுவார், என்னுடைய வழி தனி வழி, அது வந்து ஆமா பஞ்சு டைலாக்கு, அது யாரும் பேசாதது அவரு பேசுறாரு, என்னுடைய வழி தனி வழி.
அதே மாதிரி அது ஒரு பஞ்ச் டைலாக்கு.
அதே மாதிரி ராங்கங்கள்,
ஆமா, அது போனதுல பேசினாரு.
ஆமா
இதுல வந்து தப்பா சொல்றாங்க, நம்ம அன்பா சொன்னா கூட அவங்க தப்பா எடுத்துக்கிறாங்க.
ஆஹ் ஆமா ஆமா ஏதான் அதைத்தான் சொல்றேன்.
சிஎம் சார் அப்படின்னு சிஎம் சாருக்கு வந்துட்டாரு.
இது மாதிரிப்பட்ட இரண்டு வார்த்தையை தவிர எந்த வார்த்தையும் மக்களுக்கு அவர் புதுசா சொல்லங்கிறது தான்.
அதான் அதான் புதுசா இல்ல.
அப்போ இது எவ்வளவு பெரிய மைனஸ்.
இப்ப நீங்க சொல்றது கரெக்ட்னாச்சு. இப்ப பொதுவாகவே இப்ப admk dmk இருக்கட்டுமே, அவங்க வந்து தேர்தல் பரப்புல என்ன சொல்லுவாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்வோம், இதை செஞ்சு கொடுப்போம், இதை செஞ்சு சொல்லுவாங்க.
ஆமா
ஆனா அது எதுவுமே இதுல சொல்லலை அப்படின்னு சொல்றீங்க.
இல்ல இவர் சொன்னாரு ரெண்டு வார்த்தை கடைசியா சொல்லும் போது சொன்னாரு. அவர் என்ன ஆமா என்ன சொன்னாருன்னா, இயற்கைக்கு விட்டு உட்பட்டு, அதாவது சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு என்ன செய்ய முடியுமோ அதை நாங்க செய்வோம்.
ரெண்டே வார்த்தை
இதைத்தான் எல்லாரும் செய்துட்டு இருக்காங்க.
இதுதான். ஆமா
இப்ப அதாவது சட்ட திட்டத்துக்கு மாறா சில பேர் வாக்குறுதி கொடுக்குறாங்க, அதைத்தான் அவர் அதை சுட்டி காட்டுறாரு. நம்ம அண்ணன் seeman மாதிரி ஆட்கள் வந்து நாங்க வந்தா அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம்னு சில வாக்குறுதியை கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க. ஆமா
அது நம்முடைய இறை இறையாண்மைக்கும் இல்ல அரசியலமைப்புக்கோ இல்ல நம்முடைய மாநில அரசுடைய சட்டத்திட்டத்துக்கோ இருக்கக்கூடிய செயல்பாட்டுக்கு மீறின செயலாக அவருடைய அறிக்கைகள் இருக்கும்.
இருக்கு. ஆமா
சில அறிக்கைகள் சொல்லாரு, விவசாயிகளை எல்லாம் நான் அரசு ஊழியர் ஆக்கிருவேன், அப்படின்னு அண்ணன் சொல்லுவாரு.
ஆமா,
இதெல்லாம் வந்து ஒரு மாநில அரசு உடனே முடிவு எடுக்க முடியுமான்னா அதுக்கு மத்திய அரசுல இருந்து நிறைய இப்படி எல்லாமே ஒரு பிரதமரா இருந்து செய்யக்கூடியதை அண்ணன் சீமா வந்து என்ன சொல்லுவாருன்னா, முதலமைச்சரா வந்துட்டேன்னா நான் செய்வேன்னு சொல்லுவார்.
பெர்மிஷன் வாங்கணும்
அது வந்து அவரு பிரதமரா நான் செய்யக்கூடிய விஷயத்த கூட சொல்லுவார்.
சொல்லுவாரு.
அதை நம்ம பார்க்கிறோம், seeman சொல்லுவாங்க, நம்மளும் கேட்கிறோம்.
ஆமா,
இப்ப இதை அவரு அவரும் கேட்டுட்டாரு, யாரு விஜய்.
விஜய்
அதனாலதான் அவரு அதை புரிஞ்சுட்டு அவருக்கு ஒரு அவருக்கு தான் பஞ்ச் கொடுக்காரு. இது வந்து சீமானுக்கு தான் அவர் பஞ்ச் கொடுக்குறாரு.
சரி, சீமானுக்கு. ஆமா,
அப்ப என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து அதாவது செய்ய முடியாத வாக்குறுதிகளை கொடுக்க மாட்டோம்.
சரி.
அப்ப என்ன நம்ம சட்டத்துல செய்ய முடியுமோ அந்த இதை நாங்க செய்வோம். இதைத்தான் எல்லாம் ரெண்டு பேரும் செய்துட்டு இருக்காங்க. நீங்க வந்து புதுசா என்ன செய்ய போறீங்கன்னு எனக்கு தெரியல.
அவர் ஒருத்தர் சொன்னாரு, ஏழ்மை இல்லாத தமிழ்நாடு, வறுமை இல்லாத தமிழ்நாடு உருவாக்குவோம்னாரு.
ஆஹ் இது எல்லாரும் சொல்றதுதான் சார். இதோட நோக்கமே அதானே.
ஆமா ஆமா, எல்லா கட்சிக்காரனும் சொல்லுவாங்க.
ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்க, இப்ப நம்ம கட்சியை நம்ம என்ன சொல்றோம், அதைத்தான் நம்ம சொல்றோம்.
நான் சொல்றேன்,
அரசியல் கட்சி ஆரம்பிச்சா அதனுடைய நோக்கம் அதுதான்.
பெருந்துறை அதான் சொல்லியிருக்காரு, ஆறாத சோறு ஒழுகாத வீடு, அதான் உருவாயிருக்காங்க.
ஆமா, அவர் அவர் சொல்லி தானே உருவாக்கி வச்சுட்டு போயிருக்காரு. நான் என்ன சொல்றேன்,
அதான் இவங்க மடைமாட்டு மாதிரி அதை அப்படியே மாத்தி சொல்றாங்க.
மாத்தி சொன்னாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு புதுமையான ஏதாவது ஒண்ண வச்சிருந்தா பரவாயில்ல.
ஆஹ் பரவாயில்ல,
பெண்கள் பாதுகாப்புங்கிறாரு, எல்லாரும் நம்ம அதுதான் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
கேட்டுட்டு இருக்கோம்.
அதே மாதிரி சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு, அதுக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன்னு சொல்றாரு. இதை சொல்லாம ஆட்சிக்கு வந்தவங்க யாரு?
யாரும் கிடையாது.
இது வரைக்கும் ஆட்சிக்கு வந்த எல்லா கட்சியுமே என்ன சொல்லுவாங்க, நாங்கள் வந்தால் பெண்ணுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு அளிப்போம் அப்படின்னு, உறுதியான பாதுகாப்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
சட்டம் ஒழுங்கு நாங்கள் கடைபிடிப்போம். ஏன்னா மக்கள் எதிர்பார்க்கறது இந்த ரெண்டு விஷயம் தான். நாட்டுல நாங்க நிம்மதியா இருக்கணும் ஐயா, அமைதியா சாப்பிடணும் ஐயா, எங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது ஐயா.
சரி,
ஏன்னா நாங்க உழைச்சுதான் நாங்க சாப்பிட போறோம், எங்களுக்கு அரசாங்கத்தால எந்த பலனும் கிடையாது.
சாப்பிடுறோம். ஆமா,
ஆனா அப்படி உழைச்சி நாங்க சாப்பிட்டுட்டு இருக்க மக்களுக்கு ஐயா இந்த சட்டம் ஒழுங்கு இந்த பிரச்சனை எங்களுக்கு வரக்கூடாது ஐயா அப்படின்னு தான் மக்கள் எதிர்பார்க்க.
எதிர்பார்ப்பாங்க.
அதனால அதை சொல்லிடுவாங்க, நாங்க சட்டம் ஒழுங்கு வராம பாத்துக்கிடுவோம். அப்புறம் ஆட்சிக்கு வந்த பிறகு முழுக்க முழுக்க விற்கிறதே இவங்க தானே.
ஆமா,
இப்ப ஆட்சிக்கு வந்த பிறகு கல், சாராயம், கஞ்சா எல்லாருக்குமே வந்து என்ன காவல்துறைக்கு மனசு வச்சா அரை மணி நேரத்துல சென்னையில கஞ்சா இந்த இந்த போதை பொருள் எல்லாம் அரை மணி நேரத்துல ஒழிக்க முடியாதா?
வந்துடும், நிச்சயமா முடியும்.
அப்ப ஏன் அதை ஒழிக்க முடியாம இருக்குது? அதை ஒழிக்காம தானே இவ்வளவு பிரச்சனையும் நடக்குது.
நடக்குது
நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் மது, போதை
கண்டிப்பா.
இல்லையா?
ஆமா
நடக்கிற விபத்துக்கே அதான் காரணங்கிறான்.
ஆமா,
அப்ப நடக்கிற கொலை கொள்ளை எல்லாருக்குமே மூல காரணம் அதுதான். அது மதுங்கிறது ஒரு பக்கம்னா கூட இந்த கஞ்சாங்கிறது வந்து மிக கொடுமையான ஒரு விஷயம்.
அது இன்னைக்கு பள்ளி மாணவன் கூட அதை இன்னைக்கு எடுத்து அடிச்சிட்டு இருக்கான்.
ஆமா, பள்ளி பள்ளி பள்ளிக்கூடத்திலே எல்லா ஸ்கூல்லையும் ஹெட்மாஸ்டரே சொல்றாங்க. நான் ரெண்டு மூணு ஸ்கூல் நிகழ்ச்சியெல்லாம் கூட கலந்துருந்தேன். தலைமை ஆசிரியர் அப்படியே தலையை குனிஞ்சிட்டு சொல்றாரு, எங்களால ஒன்றும் செய்ய முடியல சார் அப்படின்னு. உங்க காலத்துல நீங்க இவ்வளோ பெருமையா பேசுனீங்க ஆசிரியர்கள் பற்றி, அந்த காலத்துல எங்களை தோலை உரிச்சிருவாங்க, வச்சிருவாங்க, எங்களை பின்னி எடுத்துருவாங்க வாத்தியார். எங்க அம்மா அப்பா எல்லாம் வந்து கண்ணை ரெண்டே வச்சுட்டு தோலை உரினி வாத்தியார்ட்ட சொல்லுவான்னு நீங்க மேடையில பேசுனீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு கை கொடுத்துட்டு சொன்னாரு. சார் இப்ப இருக்கிற இந்த பிள்ளையெல்லாம் நாங்க ஒரு வார்த்தை கேட்க முடியல சார்.
கத்தியோட ஸ்கூலுக்கு வரான்.
ஆமா, எல்லா இடத்துலையும் பக்கத்து பக்கத்து கடைகள்ல எல்லாம் விற்குது சார். நம்ம எதையுமே நம்ம கேட்டோம்னா அதுக்கு ஒரு டீம் வராங்க இருக்காங்க சார். அவங்க நம்மளை போகும்போது ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு பயமா இருக்குங்கிறாரு. தலைமை ஆசிரியருக்கு பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு ஒரு செய்தி இப்போ பார்த்தேன், வேற ஒரு ஒரு பெண் எஸ்ஐன்னு நினைக்கிறேன், இப்போ வெட்டிட்டாங்க இன்னைக்கு.
சரி.